மாட்டுக்கு டைனிங் டேபிள் கொடுத்துருக்கேன். செங்கோட நாடு jallikattu தெரு பார்த்தபடி பாண்டியன் சார் பார்த்த மாடு தங்கப்புடையான்பட்டி புல்லட் குரூப்ஸ் விக்கி மாடுப்பா. தங்கப்புடையான்பட்டி புல்லட் குரூப்ஸ் விக்கி மாடு. வர்ற மாட்டுக்கு நம்மளுடைய சர்க்கரை ஆலை நான் கிட்டு வழங்க 1000. இது வந்து இங்க நம்மளது.
ஏ தம்பி தம்பி ஒரு நிமிஷம் ரமேஷ் ரமேஷ்
சர்க்கரை ஆலை நான் கிட்டு வழங்க 1000. அட்லாண்டிக் ஸ்கூல் வழங்க 500. அட்லாண்டிக் ஸ்கூல் வழங்க 500. சர்க்கரை ஆலை கிட்டு வழங்க 1000. புல்லட் குரூப்ஸ் விக்கி மாடுப்பா.
மாப்பிள அப்படி மாப்பிள ரெண்டு பேரும் பிடி, ரெண்டு பேரும் பிடிச்சி அனுப்பு.
பார்த்தம்பட்டி முன்னாள் தலைவர் பாண்டியனுக்கு அந்த மாடு தங்கப்புடையான்பட்டி புல்லட் குரூப்ஸ் விக்கி மாடுப்பா.
ரெண்டு பேரும் பிடிச்சி வெளில அனுப்பு. இந்த பாரு செக்யூரிட்டி சார், அந்த மாட்டுக்கு பிரைஸ் வேணாம் சார்.
எப்ப காலை உரிமையில ஒதுங்கிக்கங்க, பரிசு கொடுக்க மாட்டாங்க. கோச்சுக்காதீங்க, ஒதுங்கிக்கங்க. மற்ற ஊர் மாதிரி கிடையாது.
கமிட்டி.
கோயில் ஊர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், ஸ்ட்ரிக்டா இருக்கும். ஆத்தாடி ஆத்தே, ஐயோ அப்பா தெரிக்க ஓடுது. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாங்க விட்டுறாங்க. நல்ல வீரர், நல்ல காளை. அழகடா அழகடா, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடியே காலை உரிமையில ஒதுங்கி, பச்சை பெண்ட் ஒதுங்கி தம்பி. டேய் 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 டேய், முக்காக்களை தொடைய வச்சுட்டு என்ன தட்டு தட்டுறான் பாருங்க அந்த பையன். புடிச்சு பாரு. ஒரு கிரைண்டர்ப்பா, ஒரு கிரைண்டர். முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு.
சொல்ல பாரு.
மங்கத்து என்படி தொழிலதிபர் கணேஷ் கருப்பல ரொக்க பரிசு. ஆனந்த் சக்கரை ஆலை கிட்டு வழங்கும் 1000. அட்லாண்டிக் ஸ்கூல் வழங்கும் 500.
அருமைடா அருமைடா.
ஏய் மஞ்சள் அடிக்காத.
மஞ்சி அள்ளி போட்ட பரிசு இல்ல, மஞ்சி அள்ளி போட்ட பரிசு இல்லப்பா.
ஏய் ஏய் மஞ்சள் இல்லாத, மஞ்சள் இல்லாத
மஞ்சி அள்ளி போட்ட பரிசு இல்ல, ஓரம் பண்ணிக்கணும்
மாட்டுக்காரா, மஞ்சளா இல்லாத.
தம்பி. அந்த பச்சை பேண்ட் அந்த தம்பியை மட்டும் எங்கேயும் கூட்டி வந்துடுறேன். இவன் ஊர் ரொம்ப ஒன்னா இருப்பான் போல இருக்கு. அவனை கூப்பிடாதீங்க இங்கே.
ஏய் மாட்டை பத்துங்கய்யா, மாட்டை பத்துங்கய்யா, போங்கய்யா.
ரொக்க பரிசு மட்டுமே 5000 போட்டிருக்கு.
மாட்டப்படி மாட்டப்படி, போதும் போதும்.
ஒரு கிரைண்டர்.
ஏய் தம்பி தம்பி ஐஸ் வச்சிருக்க தம்பி. ஏய் கமிட்டி இவங்களை விரட்டியா விரட்டியா, எதுக்கு நிக்கிறியா நீங்க? நீ வேடிக்கை பார்க்க தான் நிக்கிற.
மாட்டை வரட்டு.
ஏய் மத்த ஆளுகளை விரட்டுங்கய்யா.
மேல நம்ம கோட்டை ராமமூர்த்தி மாடு, ராமமூர்த்தி பெத்தாச்சி மாடுப்பா.
ஏய் அந்த கமிட்டி கிட்ட நிக்கிறவங்க நம்மளா வரட்டு. அந்த கமிட்டி கிட்ட நிக்கிறவங்க வரட்டு.
மேல நம்ம கோட்டை ராமமூர்த்தி பெத்தாச்சி மாடுப்பா. புடிச்சு பாரு.